ஏண்டி எம்மா நேரமாக பிள்ளைக்கு சோறு ரெடி பண்ணியான்னு கேட்டுட்டு இருக்கிறேன், ஏதாவது வாய் திறக்கிறேன், நீ அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்கிறாளே தவிர ஒன்றும் ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிறா. நீ பையன் அங்கே காட்டில் சாப்பிடாம கொள்ளாமல் வேலை செஞ்சிட்டு இருப்பானே, ஏதாவது செஞ்சு கொண்டு போகலான்னு தோணுது உனக்கு? ஐயோ அத்தை, அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பழையச்சோறு, அப்புறம் வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் இருக்குது, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கருவாடு தொக்கு ரெடி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அடி பாவி, எப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் பையனுக்கு பழைய சோறா? என்னத்த பண்ணுறது, இருக்கிறது தானே கொண்டு போய் கொடுக்க முடியும். காலங்காத்தாலேயே கிளம்பிட்டு போயிட்டாரு. அப்புறம் நாங்களும் இருக்கிற பழைய சோத்தை தான் குடித்தோம். அவருக்கு அது கருவாடு தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன், சரிங்களா? அம்மாவும் சரியில்லை, மாவ அதுக்கு மேலே எப்போ பாரு சும்மா உட்காந்து போனையே தான் நோண்டிட்டு இருக்கிறா. படிப்பு முடிச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போகிறாளா பாரு, உட்காந்து போனே நோண்டிட்டு இருக்கிறா, என்ன பண்ணுவாளோ தெரிய மாட்டேங்குது.
அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ என்கிட்ட வந்துட்டிய பாட்டி, ஒழுங்கா போயிடம்மா. சும்மா காலங்கத்தில் என்றால வம்பு கிழிச்சிட்டு இருக்காதம்மா. நானும் பேசி போடுவேன். நான் சும்மா தான் ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? படிச்சு முடிச்ச உடனே எல்லாரும் உடனே வேலைக்கு போயிட முடியாது. வேலை கிடைக்க கொஞ்சம் டைம் ஆகும். வெயிட் பண்ண முடிஞ்சா வெயிட் பண்ண, இல்லை நீயே வேலைக்கு போ.
வாய் மட்டும் விட்டுட்டா போதும், ஏழூருக்கு வாய் அடிப்பா. நீ கொஞ்சம் சும்மா இருமா, பாட்டிக்கிட்டே எதுக்கு எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்கிற? உன்னால் அவங்கக்கிட்ட பேசவே ஜெயிக்க முடியாது, கம்முனு இரு. என்னடி ஜாடமாடையா அப்படி சொல்கிறியா? அவகிட்ட பேசாத, தேவையில்லாமல் நீ தான் டென்ஷன் ஆவனே. ம், பையன் வரட்டும் பேசிக்கிறேன். ஐயோ இல்லாத்த, நான் வந்து அவளை ஏற்று ஏற்று பேசக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சரி சரி நீங்கள் உட்காருங்க, நான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அவருக்கு. எல்லாம் ஒவ்வொன்றையும் கேட்கணும் இந்த வீட்டில், சொன்னால் தான் வேலை நடக்குது. இல்லைன்னா என் பாவம் என் பையன் அங்கே பட்டினியை வேலை கிடச்சி செஞ்சுட்டு கிடப்பான் இந்த வேகாத வெயிலில். இல்லை தெல்ல அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒவ்வொன்றா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. சரி சரி கோவப்படாதீங்க, வயசான காலத்தில். கருவாடு தொக்கு நிறையா தான் செஞ்சுருக்கேன், நீங்களும் அப்படியே எல்லாரும் பழைய சோத்து கடிச்சிட்டு சரியா எது சாப்பிட்ருங்க.
அம்மா எனக்கெல்லாம் வேணாம், நான் ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கிறேன். எனக்கு காலையில் ஏதாவது சாப்பிட்டேன், இப்போ இதே சாப்பிட சொல்கிறீங்க, என்னால சாப்பிட முடியாது.
ஆமாம், பெரிய இவ அவ இவ ஏதோ ஏதோ திங்க மாட்டா. ஏண்டி ஒழுங்குமுறையாக ஊரில் கொடுக்குறது தின்னுட்டு கம்முன்னு உட்கார வெளியே பாரு. சும்மா கடையில் வாங்குறேன் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு காசு செலவு பண்ணிட்டு இருக்காளுங்க.
அம்மா பாட்டியோ பேசாமல் இருக்க சொல்லுமா. நீங்கள் ஒன்றும் எனக்கு காசு தர வேணாம், நான் என்னுடைய பாக்கெட் மணியில் தான் வாங்குறேன், புரியுதா?
கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்குமா, குடிச்சிக்கிறேன். சரிடி வாங்கி குடி, உனக்கு மட்டும். உன் பாட்டிக்கு தெரியாமல் வாங்கி சாப்பிடு. உன் பாட்டிக்கு தெரிஞ்சிச்சு அது மட்டும் தான்.
ம் தெரிஞ்சிட்டா மட்டும் பெரிய அப்படியே உலகத்தை அழிச்சிருவாங்களா? எல்லாம் அப்பா கொடுக்குற இடம்.
என்னடி ஆச்சா, எம்மா நேரமாக அதை கிண்டிக்கிட்டு கிடக்கிற? எடுத்துகிட்டு போ பையனுக்கு சீக்கிரம். அடே மலரு, இன்னும் கிளம்பல நீ? நான் இப்போ ரெடி ஆகிட்டேன், சீக்கிரமா போவோம்.
ஏய் என்னடி அதுக்குள்ள இப்பவே வந்துட்ட? டைம் இன்னும் ஆகலையே.
எவடி அவ எங்கடி கூட்டிகிட்டு போகிற என் பேத்தியா? ஆ வந்துட்டா, ரெடி ஆகிட்டு. ஒழுங்கா எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போங்க. ஐயோ பாட்டிமா, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் டென்ஷனாக கத்திட்டு இருக்கீங்க? நாங்கள் ரெஸ்யூம் எடுக்க க கம்ப்யூட்டர் சென்டருக்கு போகணும், புரியுதா? வேலைக்கு அப்ளை பண்ணணும்ல. சும்மா வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தால் வேலை உங்களை தேடி வருமா? நம்ம தான் எல்லாத்தையும் தேடி போகணும். ஆ இது கூட உங்களுக்கு தெரியாதா? அது தெரியாமல் சும்மா வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன உங்கள் பேத்தி அனுப்புறீங்களா இல்லை நான் மட்டும் போட்டுமா?
கேளு கேளு, என்ன நாளைக்கு கேளுமா சேர்த்து. இவகிட்டையா பேசி ஜெயிக்க முடியும்? இவ நமக்கு மேலே பேசுவா. ஆ ஆ சரி சரி, கூட்டிகிட்டு போயிட்டு வா. உங்கள் பாட்டிகிட்ட நான் பேசிட்டேன்டி, நீ சீக்கிரம் கிளம்பி வா. டாடி, உனக்கு வேறு நல்ல ட்ரெஸ் கிடைக்கலையா? இப்படி தான் அவுத்து போட்டுட்டு சுற்றுவிய வெளியே? ஒழுங்கா போய் வேறு ட்ரெஸ் போட்டு போ. அம்மா கறி சரியில்லை, யார் சொல்லி தருவா இதெல்லாம்? நம்ம தான் சொல்லித்தர வேண்டியதாக இருக்கு ஒவ்வொன்றும். அத்தா இந்த காலத்து பிள்ளைங்களும் அப்படி தான் இருக்குதுங்க, அதனால தான் விட்டேன். சரி மலரே, போ போ, என்ன மாதிரி ஏதாவது ட்ரெஸ் பண்ணிட்டு வா. இல்லைன்னா உங்கள் பாட்டிக்கிட்ட அவனால் பேசி சமாளிக்க முடியாது. ஒரு தடவை நானே வந்து பேச முடியாது உங்கள் பாட்டிக்கிட்ட.
ம், போய் தொலைகிறேன்.
என்னடி என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர சொன்னால் மறுபடியும் ஸ்டைலாக தான் பண்ணிட்டு வரா. வாங்கி கட்டுவா அவங்க பாட்டிக்கிட்ட. இந்தாடி, உன்னை நான் என்ன சொன்னேன்? நீ என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போகிற மறுபடியும்?
பாட்டி ஒழுங்கா கம்மன் இருந்துக்கம்மா. அதுக்கு இது எவ்வளோ டீசெண்டாக தான் இருக்குது. சுடிதாரெல்லாம் என்னால் போக முடியாது. எனக்கு போடணும்னு தோணும் போது தான் போட முடியும். வேணா நீ போய் போட்டுக்க. பாட்டி போகலாம்.
வரேன் பாட்டிமா. வராத போ. நல்லா நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம் பிள்ளைய. ம், உன்னால் பேச முடியலன்னு அவளை விட்டு பேச வைக்கிறீ நீ. போயிட்டு வா, பையன் வரட்டும் பேசிக்கலாம். ஐயோ அப்படிலாம் இல்லத்தா, நீங்கள் எத்த டென்ஷன் ஆகுறீங்க? அவள் எப்பயுமே உங்ககிட்ட அப்படி தானே பேசுவா. அதுக்கெல்லாம் போய் எதுக்கு அவர்கிட்ட சொல்லிட்டேன், விடுங்க, நல்லா சரியாயிருவா. சரி சார், நான் போய் அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. ஆ ஆ வருஷா போயிட்டு வருஷா வந்து சரிடி, ஊரில் வேலை கிடக்குது.
சரிதா. என்னங்க மாமா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடுவோம்.
அட வா புள்ள, என்ன இன்னைக்கு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு புள்ள, எனக்கு வர ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் வா.
அட இல்லை மாமா, கொஞ்சம் கருவாட்டு தொக்கு செஞ்சு எடுத்து வர லேட் ஆயிடுச்சு, அதான்.
சரி சரி, ஏன் அதே தலையில் தூக்கி வச்சுட்டு சுமந்துட்டு இருக்கிற, இறக்கி வை.
ஆ சரி மாமா.
பார்த்து பார்த்து. என்ன புள்ள இன்னைக்கும் பழைய சோறு தானா?
ஐயோ இல்லை மாமா, பழைய சாப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு பாருங்க தொட்டுக்கிறதுக்கு கருவாடு தொக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ பரவாயில்லையே, கருவாடு தொக்கா, அப்போ சூப்பராக தான் இருக்கும். வாசமே தூக்குது போ. சரி சரி, வழக்கம் போல் அம்மா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்தாங்களா?
ஆ இல்லை மாமா, அப்படிலாம் இல்லை, அத்தை எதுவும் சொல்லலை, அவங்க படிக்க இருந்தாங்க, நான் படிக்க செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா? நம்புற மாதிரி இல்லையே.
அட நிஜமாக தான் மாமா.
இந்த நேரத்தில் யார்டா கால் பண்ணுறது? ஹலோ.
ஏண்டா மானே, சாப்பாடு கொண்டு வந்துட்டால மருமவன், அது கேட்கலாம் தான் கால் பண்ணேன். பச்சையோட இருப்பியே, அதான் என்ன லேட்டு பண்ணிட்டா இன்னைக்கு. நான் ஒவ்வொரு வேலையும் சொல்லி சொல்லி வாங்குறதா இருந்துச்சு, அதனால தான் நான் தான் சொல்லி சீக்கிரம் உனக்கு சாப்பாடு அனுப்பி வச்சிருக்கேன். அப்புறம் உன் பொண்ணு இருக்காளே, அவ எப்பயும் போல் ஊர் சுத்த கிளம்பிட்டா, ரெடி பண்ணிட்டு, அதுவும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போயிருக்கிறா. அதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லாமல் பார்த்துக்க சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா, பரவாயில்லம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம்மா. ஆ வந்துட்டேம்மா, சாப்பாடு கொண்டு வந்துட்டா, சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
டேய் டேய் இருடா ஒரு நிமிஷம்.
ஏண்டி சாவி, அம்மா ஒன்றுமே சொல்லலைன்னு சொன்னேன். ம் எப்பயும் போல் நல்லாவே சமாளிக்கிற. சரி சரி விடு.
அட விடு மாமா, இது எல்லாமே டெய்லி நடக்கிறது தானே. இதுக்கெல்லாம் போய் நம்ம டென்ஷன் ஆகிட்டு இருந்தா நம்ம நிம்மதி தான் கெட்டு போவோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் தான் நான் செய்கிறது.
சரி சரி அம்மா, பிள்ளை எங்கே வெளியே போய்க்கிறாளம்மா? எங்கே போயிருக்கா?
அது ஒன்றும் இல்லை மாமா, அவள் ஃப்ரெண்டோட ஏதோ ரெஸ்யூம் எடுக்கணுமா கம்ப்யூட்டர் சென்டருக்கு, அதனால போயிட்டு வரேன்னு போயிருக்கா, வந்துடுவா. கருவாடு தொக்கு கடிச்சிட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்குது, சுவையாக இருக்குது. பழைய சோறாக இருந்தாலும் ஒன்றை மாதிரி யாருமே டேஸ்ட்டாக செய்ய முடியாது டிச்சாவி. என்ன பச்சை மிளகா காரம் என்ன, வெங்காயம் என்ன, தயிர் என்ன, அடடடடா கருவாடு தொக்கு என்ன, இதுக்கு இணையாக வேறு சாப்பாடு ஏதாவது இருக்கா சொல்லு?
நல்லா சமாளிக்கிறீங்க.
அட நிஜமாக தான் புள்ள, இது என்ன டேஸ்ட்டு? இந்த டேஸ்ட்டுக்கு வேறு எந்த சாப்பாடாவது அடிச்சுக்க முடியுமா சொல்லு?
ஆமாம் மாமா, அது வேணா உண்மைதான். இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு யாராலையுமே டேஸ்ட்டாக வேறு சாப்பாடு கொடுக்கவே முடியாது. இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமாக மாமா.
ஆமாம் பிள்ளை, இன்னைக்கு வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, தலையை பொழக்குது. எப்படா வீட்டுக்கு போவோன்ட்டு இருக்குது வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
அச்சோ மாமா பாவம், நீங்கள் வெயில் எப்படி வேகாத வெயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நான் வேணா ஏதாவது கூட ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை பிள்ளை இல்லை, நீங்கள் அவ்வளோ வேலை இல்லை, நான் ஒருத்தனே போதும். நீ வீட்டுக்கு போ, வீட்டில் போய் வேலை ஏதாவது சொல்லி கிடக்கா பாரு.
யாருதே நம்ம சாவித்திரியா? வாப்பில புருஷனுக்கு சாப்பாடு கொண்டு வந்தியாக்கும்? கரெக்டாக தவறாம மாமாக்கு சாப்பாடு கொண்டு வந்துருவியே.
ஆமாங்கம்மா, சாப்பாடு தான் கொண்டு வந்தேன், டைம் ஆச்சு இல்லை.
சரி சரி, நான் அந்த பக்கமாக சும்மா வந்தேன் ஒரு வேலையா, மற்றவங்களை அப்படியே பார்த்து போகலான்னு வந்தேன். புள்ள என்ன பண்ணுறா, படிச்சுட்டாளா, வேலைக்கு போயிட்டு இருக்காளா?
இல்லைங்கம்மா இல்லைங்கம்மா, அப்போ தான் படிச்சு முடிச்சிருக்கா, வேலை தேடிட்டு இருக்கா, கிடைச்சதும் போவா.
சரி சரி, வேலைக்கெல்லாம் அனுப்புங்க, உடனே கல்யாணம்லாம் பண்ணி வச்சிடாதீங்க. கொஞ்சமாச்சும் அவங்களே சுயமாக சம்பாதிக்க கற்றுக்கிட்டோம், அப்போ தான் வாழ்க்கையில் சமாளிக்க முடியும்.
ஆமாங்கம்மா ஆமாம், அதுவும் கரெக்டு தான்.
சரி பிள்ளை, எனக்கு ஜோலி கிடக்குதே, நான் அப்புறமா வரேன்.
ஆ சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
நீ சாப்பிட்டியா சாவித்திரி? நீ என்ன சாப்பிட்ருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். குடி, மீதி நீ குடிச்சிட்டு இந்த தொக்கத்தை எடுத்துக்கோ.
இல்லை மாமா, நீங்கள் சாப்பிடுங்க, வயிறார சாப்பிட்டு வேலை செஞ்சால் தானே தெம்பாக இருக்கும். நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ வீட்டில் என்ன செஞ்சு வச்சுருப்பேன்னு எனக்கு தெரியாதா? எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டா. அப்புறம் சாப்பிடு புடி.
விட மாட்டீங்களா? சரி கொடுங்க, கொஞ்சத்தையும் குடிச்சிட்டு போகிறேன்.
சரி புள்ள, நீ சாப்பிட்டு கிளம்பு, எனக்கு அந்த பக்கம் வயலில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். மழை வரத்துக்கு முன்னாடி வேலையெல்லாம் முடிச்சாகணும்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க மாமா.